ஜீவா கண்டிப்பா ஒத்துக்கிற மாட்டாரு இல்லைங்க அதுக்கப்புறம் வெளியில போன ஸ்டூடியோ இருக்குன்னு கேமரா மூலம் பட இருக்குன்னு தப்பாயிடுங்க அப்புறம் பயன் தருவாங்க கொஞ்சம் நல்லா இறக்கமா விட்டு கட்டுங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து உட்காந்து நின்று போயிடும் உட்காந்து நின்று போயிடும் முட்டாப்பில் அண்ணன் கத்தாடுறா விடாத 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 முடிச்சு கத்தாண்டது ஏன்னா நீ வேட்டி அவருக்குன்னா வேட்டி அவருன்னு நான் அப்ப இந்த வேட்டியை தட்டில உயிர்க்க முடிச்சுட்டு கீழே வராது இந்த மனுஷன் இழுக்கிற அமைச்சு இழுக்க வேட்டி வருது ஒரு ஏலத்தின் ஐயா பெரு நேரங்கள் சொல்ல அதாவது இயக்குனர் ஐக்கு சார் வந்து இந்த வெற்றி கொடுத்தாரு அது கொடுத்தாரு அதை எடுத்து நீங்கள் எல்லாத்துக்கும் திருவிட்டுறீங்க திருவிட்டு இன்றைக்கி ஒரு உண்மையான ஒரு வெற்றி படமாக ஆக்கியிருக்கீங்க அதுக்கு நான் உங்களுக்கு எங்கள் டிவி சார்பாக எனக்கு பெரிய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் அதுக்கப்புறம் படத்தை கொடுத்த பொட்டியல் சார் அக்லிய படத்துக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் மகேந்திர நன்றி மையந்த வந்து இந்த டீமை டோட்டலாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி இதுக்கான காரணம் என்னன்னு நான் அண்ணந்தேன் அண்ணனுக்கு ஒரு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் என்னோடய பிரதர் ஹீரோ ஃபஸ்ட் டைமாக நான் ஜீவா பிரதோடு சேர்ந்து நான் நினச்சிருக்கேன் இந்த வாய்ப்புக்கு நான் எதிர்பார்த்தேன் அந்த வாய்ப்பு எனக்கு எடுத்துருக்கு அந்த முதல் வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு பெஸ்ட் வாய்ப்பு எனக்கு அமைந்திருக்கு அது நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஷூட்டிங் ஸ்பாடில் நிறையா நடந்துச்சு அது மறக்க முன்னு எவ்வளோ நடந்துச்சு என்னென்னா நீங்கள் அந்த படத்தில் அந்த நாய் சீன் பார்த்துருப்பீங்க நாய் இலையை கட்டிட்டு நாய் வர்த்தி வந்தது அது ரீலாகவே நான் பாதிக்கப்பட்டேன் எனக்கு அந்த சீன் எடுக்கிறப்ப என்னென்ன பேட் சொன்னார் வந்து இந்த மாதிரி ஒரு சீன் சொன்னாங்க ஹீரோ கிட்ட சொன்னார் ஏன் ட்ரெஸ் சொன்னார் சரி ஓகே அப்படின்ட்டு அந்த செட்டுக்குள்ளே வந்து அங்கே காஸ்ட்யூம் ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார் வழக்கமாக நான் வந்தோன்னே உள்ள விட்டு ரெண்டு உள்ளே விட்டு கதவை கூட்டினாங்க ஹீரோ தனியாக கூட்டி போனாக்க அங்கே கூட்டி போனா இந்த அந்த பொண்ணும் அப்படி பிரிச்சு அப்படி ஜீதம் ஒரு ரூமுக்கு கூட்டி போனாங்க ஏன்னா ஒரு ரூமுக்கு கூட்டி போனாங்க கூட்டி போய்ட்டு ஆர்க் வந்தார் இந்தாங்க கட்டுங்க அப்படின்னாரு என்னத்தாரு இந்தா கட்டுங்க அப்படின்னாரு ஒரு இலையை கொடுத்தாரு இல்லைங்க டேட் சார் வேறு எதுவும் சொன்னார் சுமார் உளவுக்கு மனசுக்கு துண்டு மாதிரி இல்லை இல்லை தான் கட்டினேன் தலைவ இலையை கட்டுங்க அப்படின்னாங்க இலையை வாங்கி பார்த்து திருந்தேன் சரி கட்டுங்க அப்படின்னு இந்த மட்டும் ஒரு தலைவ கட்டெல்லாம் வந்தாரு ஒட்டை வேண்டாம் சேரலாம் அப்படின்னு இல்லை இதை கட்டுங்க அப்படின்னாரு கட்டு வாங்கி திருந்துடும் கட் வாங்கி இருந்துடும் ஏன் தெரியாது கொஞ்சம் பெருசாக கட்டுங்க தெளிவா அப்படின்னு இல்லை செவ்வளோ தான் கட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இல்லைங்க அதுக்கப்புறம் வெளியில் போனால் ஸ்டுடியோ இருக்குன்னு கேமரா படம் இருக்குதுன்னு தப்பாகிடுங்க அப்புறம் பயன் தருவாங்க கொஞ்சம் நல்லா ஓட்டி கட்டுங்க இல்லை செவ்வளோ தான் அந்த ஓட்டி கரெக்டாக இருக்கும் சரி ஓகே கட்டியாச்சு எனக்கு இருந்தால் ஹீரோ நினைப்பாங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சரி ரைட் நம்ம ஊர் நாட்டில் தானே கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்க்குறது கொஞ்சம் ஆபத்து நான் சொல்லிட்டு நான் எப்படிட்டேன் எனக்கு என்ன சரி

இல்லை ஒவ்வொரு உங்களுக்கு தெரிஞ்சாலே கொடுத்தாரு ஏன்னா அப்பங்க வாங்குற மாதிரியா முட்டு தலையாங்க இல்லை இதான் உங்கள் கரெக்டாக சைஸ் கேட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சரி ஓகேங்க அதை கட்டிட்டு டேட் சொன்னாரு கொஞ்சம் வெயில் இரநூத்தி பன்னாலாக ஒரு டூ ஹவர்ஸ் அட்ஜஸ்ட் வந்தார் டூ ஹவர்ஸா அது கணக்கே இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் உட்காந்து உட்காந்து இழுந்து போயிடும் உட்காந்து இஞ்சி போயிடும் ஆடி பாடம் வேலையே வாங்கி வாங்கி பட் டென்ஷன் ஆகிட்டாங்க அதுக்கு இல்லை நிற்க பைடிங் பண்ணிட்டு இருக்காங்க நிற்க வரை ஃபுல்லாக வச்சு இந்த செல்லப்பட்ட அம்பத்தை ஒட்டி இப்படியே நிற்க வச்சுட்டாங்க அது வேகமாக கால் எடுத்து வசம் ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படியே தான் வச்சுருங்க அப்படியே பாடினாங்க ஒரு ஒரு மணி ஒன்று மணி நேரம் அப்படியே தான் பேட்டு நேரம் இருந்தால் அது பிறகு எங்கே இலை கட்டியாண்டா தனிய ஹலோ இலை கட்டியிருக்கேன் பிறகு கருப்பாடி போச்சு நான் என்ன பண்ணுறது கண்டி போச்சு தெரியும் இல்லை அந்த இலையை மனுஷோட போட்டு அது கண்டி போயிடும் கருப்பாடி போச்சு ஆட்டில் கூட திருப்பி வேலை கொண்டாங்க திருப்பி வேலையில கட்டி ஒரு ஸ்டார்ட் பண்ணார்

நான் அப்ப இந்த வேட்டையை தட்டில உயிர்க்க முடித்து கீழே வராது இந்த மனுஷன் இழுக்கிற அமைச்சு இழுக்க இழுக்க வேட்டி வருது நான் திலீப் பிரசர் கத்துனேன் மாச மாதம் கையை காட்டு மாசம் விட சொல்லணும் தட்டி அவுட்ராக மாசம் விட சொல்லணும் விட சொல்லுங்க என்ன அவர் மயத்தை கேட்கல அதுல சாட்டு ஏதோ ஒரு ஓகே சரி மட்டும் ஒன்பது ஒன்பது அப்படின்னா திருப்பி ரெண்டா சாட்டு போறப்ப அந்த கட்டை உடஞ்சு கிழ வேணும் அந்த கட்டை உடஞ்சு கிழ விழுகிறப்ப கட்டை என் காலில் குத்தி வச்சு அந்த கட்டை

ரெண்டு மூணு போனால் மலைக்கு கீழே ஹோட்டல் அந்த எல்லாம் கோயில் போகிற தேங்கு அதிகம் நம்ம ரொம்ப அது ஒரு பேமூ உள்ள இருந்துருக்கு நம்ம ரொம்ப மாற்றிட்டாங்க இது ஏன்னு தெரியாது இல்லையா இவங்க இளைஞருக்கு நாமக்கிட்ட நேரம் போன உடனே கடலை நம்மளும் தட்டை போனாலும் பார்த்து கடவுளை தொடர்ந்துருச்சு ஓப்புனா சரியா போட்டால் கதவு ஒன்று திறந்துட்டு தொடர்ந்து நேர் சீர்சி எல்லா அப்படியே படுத்துனாங்க எனக்கு ஒன்றுமே புரியல தக்கு தெரியாமல் விஷ்ணு ஓடினா அப்படின்னு பலத்திட்டத்தை நிற்கிறேன் உள்ள படுத்துருக்காங்க நேர் சீசை இல்லாத அப்படியே ஒரு ஸ்டெப் மூவ் பண்ணி ஒருத்தர் மட்டும் மாற்றிட்டாங்க யாரும் ஆகிறாங்க இல்லை இல்லைன்னு ஓடியா இருக்கேன் ரூம்ப ரூமை டூ ஒன்று ஆரம்பிச்சு நீங்கள் காட்டிங்க நான் அங்கே போயிட்டு அப்படினேன் என்ன சின்ன நான் போயிட்டு போயிட்டு ஒன்று இல்லை அங்கே தேடி வந்துட்டாங்க ரெண்டு பேர் தேடி வந்துட்டாங்க அப்போ திருப்பி கொண்டே போய் நாங்கள் சாருங்க மாதிரி தெரியாமல் இவ்வளோ நிறையா நடந்துச்சு அதெல்லாம் இன்னைக்கு அந்த படம் ஒரு பெரிய படமாக இன்னைக்கு என் பொண்ணு ஊரில் இருந்தால் படம் பார்த்துருந்தாங்க பத்து நாள் ஸ்கூலுக்கு கொடுத்துருந்தாங்க முன்னிக்கிட்டே வந்தாங்க வந்தோடனே காலைல வந்து கட்டி பிடிச்சிட்டு என்னப்பா படம் பார்த்தாங்க என் மக படம் ஏழு ஆகுது படம் பார்த்தா எல்லாத்தையும் வலிச்சா சொல்லுவான் அரண் எ படம் பார்த்துட்டு வலிச்சா சீன் வச்சுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு எல்லாத்தையும் அப்படியே சொன்னாங்க குழந்தைத்தனம்மா இந்த படத்தை காலைல வந்து உட்காந்துருக்கேன்ட்ட படம் பிடிச்சிட்டு நான் ஏன் பிடிச்சிட்டு போனேன் எல்லாத்தையும் சொல்லிச்சு கரெக்டாக எல்லாமே இருந்துச்சு வர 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 வாஷிங் மிஷின் கிட்ட வந்துச்சு ஆத்தாடி ஆத்தா இந்த சீனை கேட்டால் என்ன பதில் சொல்லிருப்போம்னு தெரியலன்னு அது தெரியல பிள்ளை அங்க இருந்து அடுத்த வந்துருச்சு நேரம் ரெண்டு வரைக்கும் அந்த இப்படி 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 அந்த தாத்தா அந்த ஜம்பு மையம் எல்லாரும் அதுலயே ரொம்ப படம் தெரியல வந்து குழந்தைங்க மாசத்துல பறிஞ்சுட்டா அந்த படம் கேட்டுதான் அப்படின்னு இப்படி வாய்ப்பை கொடுத்த இந்த டீம் அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன் முக்கியமா நான் ஜீவாவுக்கும் நான் ரொம்ப நன்றி ஏன்னா அவ்வளோ அவ்வளவு ப்ரீடம் நீங்க படம் பார்த்து எல்லாரும் சொல்றாங்கன்னா தேவிட்ல ஓனர் சொன்னாங்க விஎஸ் பார்த்த மாதிரி இருந்துச்சு நாங்கள் சிவகாட்சியன் நீங்கள் எப்படி அந்த மாதிரி அந்த படத்தை பார்க்குறப்ப அப்போ நம்ம இந்து அண்ணனும் ஜெயந்தனும் சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நம்ம காங்கிரஸ் அந்த காங்கிரஸ் மாதிரி இருக்கிறாங்க ரொம்ப சூப்பராக சொன்னாங்க ரொம்ப ரொம்ப நன்றி நான் எல்லாத்தையும் பேசினேன் ஒரு நல்ல படத்தை கொடுத்துருந்தேன் நல்ல படத்தை பெரிய படமாக நீங்கள் ஆக்குறீங்க அதுக்கு எல்லாருக்கும் நான் மீண்டும் மீண்டும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி